இன்றைக்கி ஒரு 4.5 ஏக்கரு ஒரு தோட்டம் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோவிலே சொல்கிறேன். மெயினாக நான் எல்லா சொத்துக்கும் விலையை சொல்லிடுவேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். கோவில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் தோணுகாலில் தான் இன்றைக்கி ஒரு 4.5 ஏக்கரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறோட ஒரு தோட்டம் கொண்டாந்துருக்கேன். தோட்டத்தில் என்ன இருக்குன்னா ஒரு 200 தென்னை இருக்குது, 200 எலுமிச்சை இருக்குது, ஒரு 100 கொய்யா மரம் இருக்குது. சுற்றி தேக்கு வச்சு விட்ருக்காங்க. சுற்றி ஃபென்சிங், இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான தோட்டம். நேரில் வாங்க, பாருங்கள். பிடிச்சா டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். நமக்கு நேரடி ஓனர் தான். அவர் சொன்ன விலையை தான் வீடியோவிலே சொல்லுறேன். பிடிச்சினா டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசுங்க. நீங்கள் ரேட்டு பேசுங்க. அவர் சொத்துக்கு அவர் விலையை சொல்லியிருக்காரு. வந்து பார்த்துட்டு சுற்றி விசாரிச்சுக்கோங்க. நடப்பு என்ன போகுதோ, என்ன ரேட்டுக்கு எடுக்கலாம்னு சொல்லி ஓனர்கிட்டே நீங்கள் கேளுங்க. பிடிச்சா பேசுவோம், இல்லை வேறு இடம் பார்க்கலாம். 10 அடி வழித்தடம் ப்ராப்பரான பாதை இருக்குன்னு ஓனர் சொன்னாப்புல. டாக்குமெண்ட்டே பாருங்கள். எஃப்எம்பி எல்லாத்தையும் பக்காவாக செக் பண்ணிக்கோங்க. பாதை இருக்குன்னு சொன்னார், நான் அதை சொல்லியிருந்தேன். நேரில் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கிணற காட்டியா கிணத்தை பாருங்கள். நல்லா நல்ல சரியான ஆழமாக இருக்குது. நேரில் வாங்க. கிணறு இருக்குது. அது போக 2 போர் போட்டு வச்சுருக்காங்க. இதில் ஒரு போர் இருக்குது, அப்புறம் அங்கிட்டு ஒரு போர் இருக்குது. 2 போர் இருக்குது. அங்கங்கே வால்வு எல்லாமே சொட்டு நீர் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் பராமரிப்பு சுத்தமாக இல்லை. ஏன்னா சொத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே பராமரிப்பே இருக்காது. வாங்குறவங்க தான் பராமரிச்சுக்கணும். இங்கே வந்து கரம்பு அடித்து வச்சுருக்காங்க. மண் வந்து செம்மண் தான். தோணுகால் ஏரியா ஃபுல்லாக செம்மண்ணுங்கிறது கோவில்பட்டி சரௌண்டிங் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இவங்க தோட்டத்தில் இவங்க வந்து கரம்பு அடித்து வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு உள்ளே போச்சுன்னா செம்மண் தான் உள்ளே இருக்கும். மேலே மேட்டாப்பில் கரம்பு தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாக செம்மண் ஏரியா தான். இந்த இதில் ஒரு ரூம் கூட இருக்குது. அது ஒரு ரூம் இருக்குது. நேரில் வாங்க, சைட்டு விசிட் வாங்க. பிடிச்சா நேரடியாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். பராமரிப்பு ரொம்ப கம்மி, சுத்தமாக கிடையாது தான். இந்த அதிலலாம் எலுமிச்சை போட்டு விட்ருக்காங்க. இந்த பாருங்க, அதில் எலுமிச்சை. இந்த தென்னைக்கு அந்த பக்கம் அந்த எலுமிச்சை தான் இருக்குது. 200 எலுமிச்சை கன்று இருக்குண்ணா. 200 எலுமிச்சை, 200 தென்னை, ஒரு 100 கொய்யா மரம் இருக்கும். சுற்றி தேக்கு, இந்த இதெல்லாம் தேக்கு வச்சு விட்ருக்காங்க. இடத்த சுற்றி ஃபென்சிங்கு, வழித்தடம் 10 அடி வழித்தடம், ப்ராப்பரான பாதை இருக்குன்னு சொன்னாங்க. பாருங்க, காயெல்லாம் பாருங்கள், மேலே காயை காட்டியா காயெல்லாம் இருக்குது. நல்லா பராமரித்தா நல்லா காய்க்கத்தான் செய்யும். பராமரிப்பே இல்லை, சுத்தமாக இல்லை. தண்ணியெல்லாம் விடாமல் தான் இருக்காங்க. எடுக்கிறவங்க நல்லா சொட்டு நீர்லாம் போட்டு எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்து மெயின்டைன் பண்ணாலே போதும், ஜம்முன்னு ஆயிரும். கோயில்பட்டியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தாங்க. நல்ல தோட்டம், எடுத்து போடுங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டதை நீங்கள் அவங்கக்கிட்டே ரேட்டு பேசுங்க. மொத்தத்தில் இந்த 4.5 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு 25 லட்சம். ரேட்டு பேசலாம்.